கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
ராமதாஸ்க்கு ரெண்டாவது ஒரு பொண்டாட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அகையில அவருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி இருக்குது. அகையில அந்த வீட்டில் ஒரு வார் நடந்துட்டு தான் இருக்குது. யார்? ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும்.
அன்புமணி.
அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் அலையன்ஸ்லேயும் கூட ராமதாஸ் ஒரு அலையன்ஸ் போகணும்னு சொல்லிட்டு இருந்தார், அன்புமணி ஒரு அலையன்ஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மருமகனுக்கு அவர் போஸ்ட்டை அவங்க டாட்டரோட சன்னுக்கு நீ வந்து அவர் தான் துணைத் தலைவர்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். ஈவன் டாக்டர் ராமதாஸ்மே இவர் சொல்லி மிடில் கிளாஸ் என்ன டாக்டர். அதுக்கப்புறம் எங்கேருந்து இந்த பல கோடி ரூபாய் சொத்துக்கள் எல்லாம் அரசியல் இல்லை. ஸோ அதெல்லாம் இவங்க யாருக்குமே வந்துட்டு அந்த மக்கள் நாடு அந்த பற்று எதுவும் கிடையாது. எல்லாருமே இங்கே கொள்ளடிக்கிறது வரும்போது அதுக்கப்புறம் கொள்ளை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார பிரச்சனைகள் வருது. இவங்க ஜாதி ரீதியாக தான் இவங்களோட அரசியல் இதெல்லாம். பட் ஆக்சுவலி அவங்க ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் பேச்சளவுக்கு தான் சொல்கிறாங்க எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அதெல்லாம் மாறியாச்சு. இந்த கட்சிகள் எல்லாம் இருந்தால் என்ன, ஒளிஞ்சா என்ன, என்ன நாட்டு மக்களுக்கு என்ன நஷ்டமா லாபமா? ரெண்டும் கிடையாது. இதெல்லாம் ஒழிய வேண்டிய மக்கள் தான். ஏன்னா இவங்கெல்லாம் ஊழல்வாதிகள். அப்போ வந்துட்டு இவங்களுக்குள்ளார இந்த பிரச்சனை நடந்திருக்கு, அந்த சொத்து பிரச்சனையும் ஏதோ இருக்குது. அதனால இப்போ இந்த அலையன்ஸ்லேயும் வந்துட்டு அன்புமணி ஹஸ் காட் ஒரு ஒப்பீனியன். அண்ட் என்ன அவன் என்ன பார்க்குறான், எந்த அலையன்ஸ் ஜெயிச்சு வருமோன்னு சொல்லிட்டு. பெரியவர் வந்து அவருக்கு ஒரு அலையன்ஸ் ஏதோ அவர் ஏதோ ஒரு கணக்கு போட்டுட்டு அதனால தேர் ஆல் எக்ஸ்போஸ். ஏன்னா இப்போ எப்படியோ ராமதாஸ்க்கு வயசாயிடுச்சு. அதனால இப்போ வந்துட்டு அன்புமணிக்கு அவரோட இது தேவையில்லை. அவங்க ஏன்னா அந்த டைமில் தே ஹீட் அப். இதுக்கு முன்னால் என்னன்னு பேசிட்டு இருந்தாங்க, பெரிய ஐயா சின்ன ஐயா, மருத்துவர் பெரிய மருத்துவர் சின்ன மருத்துவர்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நீ யாரால் உருவாக்கப்பட்ட அந்த அப்பா தானே. அப்போ வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் அவங்க சொந்த அப்பா அம்மாக்கே நன்றி இல்லாதப்போ இவங்கெல்லாம் மக்களுக்காக என்ன செய்வாங்க, மக்களுக்கு என்ன நன்றியாக இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க.
மேம், இன்னைக்கு மத்தியானத்துலேருந்து பரபரப்பாக போயிட்டு இருக்க விஷயம் வந்து பாமகக்குள்ள வந்து அப்பாக்கும் பையனுக்கும் நடக்கிற இந்த சண்டை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாருங்க, இது வந்துட்டு இப்போ ரீசன்ட் பாஸ்டில் I think ராமதாஸ்க்கு ரெண்டாவது ஒரு பொண்டாட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. Sorry, I have to talk because when they are in public அவங்க வந்து they have to maintain some ஒரு சில கோட்பாடுகள் மெயின்டைன் பண்ணும். அது மெயின்டைன் பண்ணாதப்போ கண்டிப்பாக நம்ம பப்ளிக் வந்து we will talk about it. அகையில அவருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி இருக்குது. அகையில அந்த வீட்டில் ஒரு வார் நடந்துட்டு தான் இருக்குது. யார்? ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும்.
அன்புமணி.
அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் அலையன்ஸ்லேயும் கூட ராம்தாஸ் ஒரு அலைன்ஸ் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, அன்புமணி ஒரு அலைன்ஸ். அன்புமணி வந்து ஸோ ஆர்டிஃபிஷியல் வந்துட்டு அன்புமணி is not பெரிய யோகிய சிகாமணி ஒன்றும் கிடையாது. தான் ஹெல்த் மினிஸ்டர் இருந்தப்போ எவ்வளோ ஊழல் பண்ணி அந்த எவ்வளோ காலேஜஸ்க்கு வந்து ஃபேக் இது ரெக்கக்னிஷன் எல்லாம் கொடுத்து பணம் வாங்கி பண்ணியிருக்காங்க. ஒரு படித்த ஒரு டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமாக நடந்துக்கிறது ஃபஸ்ட்டு தப்பு. அதுக்கப்புறம் ஈவன் டாக்டர் ராம்தாஸ்மே இவர் சொல்லி மிடில் கிளாஸ் என்ன டாக்டர். அதுக்கப்புறம் எங்கேருந்து இந்த பல கோடி ரூபாய் சொத்துகள் எல்லாம் அரசியல் இல்லை. ஸோ அதெல்லாம் இவங்க யாருக்குமே வந்துட்டு அந்த மக்கள் நாடு அந்த பற்று எதுவும் கிடையாது. எல்லாருமே இங்கே கொள்ளடிக்கிறது வரும்போது அதுக்கப்புறம் கொள்ளை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார பிரச்சனைகள் வருது. அது எப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு பையனால் இல்லாட்டி பொண்ணால் வரும், இல்லாட்டி பொண்ணு இம்பார்ட்டன்ஸ் எடுக்கணும், இல்லை பையன் இம்பார்ட்டன்ஸ், இல்லாட்டி மருமகன். இப்போ ஸ்டாலின் வீட்டில் எப்படி மருமகன் அண்ட் உதயநிதி அந்த மாதிரி வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு அதை அந்த அரசியலை வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக பண்ணுறாங்க. அரசியல் is a business, it is not மக்கள் சேவை கிடையாது. ஒரு காலத்தில் இது வந்து மக்களுக்காகவும் நாட்டு சேவை பண்ணுறதுக்கு தான் நிறைய குடும்பங்கள், பெரிய பெரிய குடும்பத்துலேருந்து நிறைய பேர் வந்து நாட்டுக்காக செஞ்சுருக்காங்க, செய்யலை நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ வரும் அரசியல்வாதிகள் எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள். அப்போ வந்துட்டு இவங்களுக்குள்ளார இந்த பிரச்சனை நடந்திருக்கு, அந்த சொத்து பிரச்சனையும் ஏதோ இருக்குது. அதனால இப்போ இந்த அலைன்ஸ்லேயும் வந்துட்டு அன்புமணி ஹஸ் காட் ஒரு ஒப்பீனியன். அண்ட் ஏன்னா அவன் என்ன பார்க்குறான், எந்த அலைன்ஸ் ஜெயிச்சு வருமோன்னு சொல்லிட்டு. பெரியவர் வந்து அவருக்கு ஒரு அலைன்ஸ் ஏதோ அவர் ஏதோ ஒரு கணக்கு போட்டுட்டு அதெல்லாம் தேர் ஆல் எக்ஸ்போஸ். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக வந்து ரொம்ப கரப்ட் பார்ட்டின்னு சொல்லி அன்புமணி பேசி நீங்கள் வந்து அந்த நிழல் கூட காலில் விழுந்து இந்த ஃப்ளைட்டில் போகிறது நிழலுக்கடா பார்த்து கால் விழுவீங்கன்னு சொல்லி போட்டு திருப்பி அதே அதிமுகவோட போய் அலைன்ஸ் போட்டாங்க. பிஜேபி அவளை கிரிட்டிசைஸ் பண்ணி அதே பிஜேபியோட பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஈவன் அசம்பிளி எலெக்ஷனில் எல்லாரும் சேர்ந்து கூட்டு அலைன்ஸ் போட்டாங்க. ஒன்லி திங் is Lok Sabha எலெக்ஷனில் அதிமுக சேரல பிஜேபியோட தவிர்த்துட்டு, பட் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்தாங்க. அப்போ வந்து இதெல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல் தவிர்த்துட்டு யாருமே இது அங்கே ஏதோ அவங்கக்குள்ள அந்த வீட்டில் வந்துட்டு அவங்களுக்குள்ளார இந்த ஐதர் பணம் இல்லாட்டி அந்த பதவி இந்த இது என்னென்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி மருமகனுக்கு அவர் போஸ்ட் அவங்க டாக்டரோட சன்னுக்கு நீ வந்து அவர் தான் துணைத் தலைவர்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். ஐயோ இது உண்மையா பொய்யான்னு சொல்றதுக்கு வந்து நாளைக்கு சடனாக உடனே ரெஃப்யூட் பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, தான் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படி இல்லை, ஊடகங்கள் தான் தப்பாக சொன்னாங்க, ப்ரெஸ் தான் எங்களை தப்பாக எடுத்துக்கிச்சு சொல்லி. அதனால இவங்களுக்கெல்லாம் நாட்டில் நரம்பு இல்லாதவங்கன்னா இவங்கெல்லாம் அதுக்கு எக்ஸாம்பிள். அதனால இவங்க எல்லாரும் வந்துட்டு இவங்க சண்டையெல்லாம் வந்துட்டு அவங்கக்குள்ளார உள்ளார ஐதர் should be சொத்து இல்லாட்டி அந்த பதவி. ஏன்னா இப்போ எப்படியோ ராம்தாஸ்க்கு வயசாயிடுச்சு, அதெல்லாம் இப்போ வந்துட்டு அன்புமணிக்கு அவரோட இது தேவையில்லை. அவங்க ஏன்னா அந்த டைமில் தே ஹீட் அப்.
இதுக்கு முன்னால் என்னன்னு பேசிட்டு இருந்தாங்க, பெரியவர் என்ன வந்து சொல்லிட்டு பெரிய ஐயா சின்ன ஐயா, மருத்துவர் பெரிய மருத்துவர் சின்ன மருத்துவர்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
பெரிய ஐயா, சின்ன ஐயா.
அப்போ வந்துட்டு இவங்களுக்குலாம் என்ன, இவங்க நம்மளெல்லாம் விட்டுருங்க, நம்மளுக்கெல்லாம் அவங்க ஊழல்வாதி தான். ஆனால் உனக்கு உங்கள் அப்பா, இப்போ நீ என்ன மரியாதை கொடுக்குற உங்கள் அப்பாவுக்கு? நீ யாரால் உருவாக்கப்பட்ட அந்த அப்பா தானே. உனக்கு அரசியல் இது கொடுத்தது யார்? உங்கள் அப்பா தானே. அப்போ நீ அதுக்கு மேலே பெரிய முளைச்சிட்டு வந்துச்சியா? கிடையாது. அப்போ வந்து இவங்க சொந்த அப்பா அம்மா அவங்களே உதைக்கும் போது இவங்கெல்லாம் மக்களுக்காக, நான் எப்போ சொல்வேன், நன்றி கெட்ட நாயின்னு சொல்லுவாங்க. நன்றி கெட்ட நாய் வந்து நாய் கிடையாது, நன்றி கெட்ட நாய் வந்து மனுஷன். இப்போ வந்து இந்த அரசியல்வாதி நம்மக்கிட்ட ஓட்டு வாங்குவாங்க, அப்போ மட்டும் இப்படி கையை வச்சு இப்படி வச்சு நீங்கள் எது கேட்டாலும் நாங்கள் செய்வோம், நல்லது என்ன இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஓட்டு வாங்கி ஜெயிச்ச அப்புறம் நம்ம போய் போய் பேசுறது போனால்க்கா நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்போ நன்றி கெட்ட நாய் யார்? அவங்க தான், இந்த அரசியல்வாதிங்க தான். அப்போ வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் அவங்க சொந்த அப்பா அம்மாக்கே நன்றி இல்லாதப்போ இவங்கெல்லாம் மக்களுக்காக என்ன செய்வாங்க, மக்களுக்கு என்ன நன்றியாக இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க. அதனால மக்கள் தான் இதெல்லாம் யோசிக்கணும். பாருங்க, இப்போ 50 வருஷமா அதே ஊழல்வாதிகளை, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஎம்கேலேயே அதே அந்த பெரும் பெருச்சாளிகளை, அந்த கொள்ளடிச்சவன் அதிமுகவில் கொள்ளடிச்சவன் தான் இங்கே டிஎம்கேல இருப்பான், அவன் இங்கே கொள்ளடிச்சவன் தான் அங்கே இருப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் செந்தில் பாலாஜி, யார் கேஸ் கொடுத்தது அவர் மேலே? இதே டிஎம்கே தான். அதுக்கப்புறம் அவரை தலையில் தூக்கி அப்புறம் மற்ற மக்களெல்லாம் முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களா? மக்களெல்லாம் இதை பார்த்துட்டு இருப்பாங்க? கிடையாது. ஸோ அதனால இது மக்களும் கேள்வி கேட்கணும். இப்போ நான் கேட்குறேன், ஏன்னா என் உயிருக்கு எவ்வளோ ஆபத்து இருக்கு, நான் அதை பற்றி கவலைப்படலை. என்னென்னா மனுஷன் பிறந்தவன் என்றைக்கோ ஒரு நாள் சாவான். அது நம்ம அவங்க கையில் சாகலாம், அவங்களும் நம்ம கையில் சாவலாம். இது வந்து மேலே நிர்ணயிக்கப்பட்டது. ஓகே, ஸோ அதுக்காகலாம் பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம்னா அப்போ நம்ம டெய்லி செத்துட்ருப்போம். ஆனால் நம்ம கேள்வி கேட்கணும்.
மேம், ஆனா இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ்க்கு அப்புறமா ஒரு தெரியக்கூடிய முகம் பாமகனா அது அன்புமணி தான் அப்படின்ட்டு இருக்கிற பட்சத்துல இப்போ அன்புமணியை வந்து நீங்க கட்சியை விட்டு போறதா இருந்தா போங்க அப்படின்னு சொல்றது இந்த கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்ல அதோட தோழமை கட்சிகளுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா?
தோழமை கட்சி பாருங்க, இப்போ வந்துட்டு இவ்வளோ இவங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருந்திருந்தானா, இப்போ நானும் சொல்கிறேன், நிறைய தடவை நான் சொல்லிட்டு இருந்திருக்கேன். இவங்க வந்து இவங்க ஜாதி ரீதியாக தான் இவங்களோட அரசியல் இதெல்லாம். பட் ஆக்சுவலி அவங்க ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் பேச்சளவுக்கு தான் சொல்கிறாங்க எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அதெல்லாம் மாறியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த கட்சிகள், நிறைய கட்சிகள், இந்த குட்டி குட்டி கட்சிகள் அலைன்ஸ் சேருது வந்துட்டு அவங்கெல்லாம் அந்த ஒன் மேன் ஷோ, அந்த ஒன் மேன் ஷோ முடிஞ்சோன்னா முடிஞ்சிடும். இப்போ இவங்களால வந்து பெரிய அலையன்ஸ் இல்லைன்னா, நான் நிறைய நீங்கள் I think it was 2001 இல்லை 2006 எலெக்ஷனில் I think DMK நிறைய ஜாதி கட்சிகளும் நிறைய போட்டு அலையன்ஸ் போட்டாங்க. ஆனால் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதனால மக்களும் வந்துட்டு அந்தந்த நேரத்துக்கு என்ன சூழ்நிலை இருக்கிறது தான் மக்கள் பார்க்கலாம். இவங்கெல்லாம் இருந்தால் என்ன, இவங்கெல்லாம் இந்த கட்சி செத்தா என்ன, இப்போ ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த Naam Tamilar, it's again a one man show. யார்? சீமான். அதுக்கப்புறம் இந்த இப்போ வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் எதுன்னா விசிகே இது. அப்போ வந்துட்டு இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு அவங்களோட தனி மனிதன் இதுக்காக தான் பண்ணுறாங்க சொல்லிட்டு நிஜமாவே மக்களுக்காக செய்கிறாங்கன்னா கிடையாது. இந்த கட்சிகள் எல்லாம் இருந்தால் என்ன, ஒளிஞ்சா என்ன, என்ன நாட்டு மக்களுக்கு எதாவது நஷ்டமா லாபமா? ரெண்டும் கிடையாது. இதெல்லாம் ஒழிய வேண்டிய மக்கள் தான். ஏன்னா இவங்க எல்லாம் ஊழல்வாதிகள். எந்த ஒரு ஊழல்வாதி எந்த கட்சியாக இருக்கட்டும், including even DMK. I am not talking about the parties as such. Party யாருமே ஊழல் கிடையாது, அந்த பார்ட்டியில் இருக்கும் நபர்கள் தான் ஊழல்வாதிகள். அப்போ வந்துட்டு இப்போ டிஎம்கேலேயும் அதே தான், அவங்க அப்பா மகன் இது இது அப்படியே தான் போகுது. என்ன அவங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்களுக்கு தகுதி இருக்குதுன்னா இல்லை, அவங்க வந்து இன்னார் இது. ஆனால் அதில் வந்துட்டு ஓரளவுக்கு ஜெயலலிதா வந்து அந்த ஒரு என்கரேஜ் பண்ணல, ஈவன் எம்ஜிஆர் அவர்களும் அதை என்கரேஜ் பண்ணல. அந்த விதத்தில் நம்ம கொஞ்சம் இது பண்ணலாம். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வர்றவங்களே எப்படியோ போகுது இது. ஆனால் இவங்க யாருக்குமே வந்து தனி நபர் செல்வாக்கு இருக்குன்னா இல்லை, யாரோ ஒருத்தர் செல்வாக்கே ஒரு ஃபோட்டோ காமிச்சிட்டு தான் இவங்கெல்லாம் அரசியல் பண்ணுறாங்க தவிர்த்துட்டு, இப்போ நம்ம குடும்ப அரசியல் இல்லாட்டி இருந்ததுன்னா அவங்க வந்துட்டு இன்னொருத்தரோட செல்வாக்கை எடுத்துக்கிட்டு இந்த சந்தர்ப்பவாதிகள்.
குடும்ப அரசியல். குடும்பம்.
But for example that is Congress, for example will take Congress வந்து காந்தியோட குடும்ப வாரிசுகள் யாருமே வரல. ஆனால் அந்த காந்தியின் பேர் இவங்க ஃபேமிலி பேர் காந்தி கிடையாது. ஓகே, பட் வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த சூழ்நிலையில் என்னமோ எடுத்து பண்ணுதான், அதுக்கு தான் அந்த இது போகுது தவிர்த்துட்டு இப்போ வந்து அதை தவிர்த்து யாருன்னா வெளியே வரணும்னா முடியாது.
ஆனா மேம், அன்புமணியை தாண்டி தாம் பேரனுக்கு, அதாவது முகம் தெரியாத பேரனுக்கு இந்த அளவுக்கு இடம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேங்க. இப்போ வந்துட்டு அங்கே அவங்களுக்குள்ளார அந்த செகண்ட் ஒய்ஃப் இஷ்யூ வந்ததுலேருந்தே கொஞ்சம் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் கேட்டுருக்கோம், புதுசுலாம் எப்படி வருது நடக்குதுன்னு சொல்லி.
மேம், ஆனா இந்த பேரன் வந்து யாருடைய மகன்னு தெரிஞ்சுக்கலாம்?
Maybe the daughter son, because அவர் பையனுக்கு வந்து பொண்ணுங்க தான், அன்புமணிக்கு சன் கிடையாது. அகில அவருக்கு 2 டாட்டர்ஸ் நினைக்கிறேன். யார்? மிஸ்டர் டாக்டர் ராம்தாஸ்க்கு.
ராம்தாஸ்.
ஸோ அகில ஏதோ ஒரு பொண்ணோட பையனாட்டிருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பாருங்க, லாஸ்ட் நீங்கள் நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 years back who knew Sabareesan, who knew Udhayanidhi for example. Udhayanidhi ஏதோ கொஞ்சம் இந்த சினிமாவில் மூஞ்சி காட்டினதால உடனே ஒரு இது, நம்ம மக்களுக்கும் இந்த சினிமா பைத்தியம். அகில இந்த பையன் நல்லா பண்ணலாம், பண்ணாமல் போகலாம், இல்லாட்டி அவங்க கொள்ளாடிச்சு வச்ச சொத்துக்கு அவங்கெல்லாம் அரசியல் இருக்கணும். Because நான் கேட்டிருக்கேன் வந்துட்டு இபிஎஸ் வந்து எனக்கு ஒன்றும் கட்சியை பற்றி கவலை இல்லை, எதை பற்றி கவலை, நாங்கள் அவன் பையனே சொல்லுவோம் எனக்கு தெரிஞ்சு, இந்த மாதிரி நாங்கள் சம்பாதிச்சிருக்க சொத்தை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு நாங்கள் அரசியல் இருக்கோம். இதை நிறைய அந்த அரசியல்வாதிங்க பேசி நான் கேட்டிருக்கேன். நிறைய பேர் என்கிட்டயே சொல்லுவாங்க, கீதம்மா உங்களுக்கு பொழைக்க தெரியலன்னு சொல்லுவாங்க. எனக்கு பொழைக்கணும் அப்படி தேவையில்லை, இந்த ஊழல் பண்ணி நம்மளுக்கு சம்பாதிக்கணும்னு தேவையில்லை, நான் செய்யவும் மாட்டேன். ஆகையில இது வந்துட்டு அந்த பையனுக்கு வந்து அரசியல் அனுபவம் இருக்குதா இல்லையான்னா, இப்போ இவங்களுக்கு மட்டும் என்ன அரசியல் அனுபவம்? ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஜம்ப் பண்ண உடனே அந்த காசு அந்த பதவி வந்தோடனே ஏதோ ஒரு கற்றுப்பாங்க. அது யார்? மக்கள் தான் பலிக்கடா. இப்போது உதயநிதியோட பேக்ரவுண்ட் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
See, they put him in some அந்த எக்கனாமிக் ஏதோ ஒரு கமிட்டியில் இன்றைக்கி தமிழ்நாட்டில். என்ன எக்ஸ்பீரியன்ஸு? அந்த அவர் பேசுறதெல்லாம் என்ன பேச்சு? இந்த தெனாவெட்டு பேச்சு. நான் இவனுக்கு மரியாதை கொடுக்கணும், இவனுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாது. அதெல்லாம் அவங்களுக்கு அந்த பதவியில் வந்து உட்கார்ந்து அந்த ஒரு போதை. இந்த பதவி is a போதை. சே ஈவன் ட்ரிங்க்ஸும் ட்ரக்ஸு கூட அவ்வளோ இன்டாக்சிகேட்டிங் இல்லை. ஆனால் இந்த பவர் is more intoxicating. ரொம்ப அதை விட போதை ஜாஸ்தி கொடுக்குறது இதுதான். ஸோ அகையில் இதெல்லாம் அவங்க வந்துட்டு ஒரு அறிவில்லாத ஒரு ஜென்மங்கள். அகையில் இவங்களை பற்றி பேசி மக்கள் தான் திருந்தணும். என்னைக்கு மக்கள் திருந்தவங்களோ அன்னைக்கு தான் நாடு உருப்படும்.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.